அன்பு தோழமைகளுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு இனியது எது? இனியது எது என்று பொதுவாக நம்ம கிட்ட கேட்டால் நாம் என்ன சொல்லுவோம்? நமக்கு என்ன பிடிக்குமோ அதெல்லாம் நாம் இனியது என்று சொல்லுவோம். எப்படி? நல்ல நாவிற்கு சுவையாக விருந்து அளிப்பது, நன்றாக உறங்குவது, செவிக்கு இனிமையான பாடல்களை கேட்டு மகிழ்வது, பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வது, இதெல்லாம் நாம் இனியது என்று சொல்வோம். ஆனால் ஔவையிடம் கேட்கிறார்கள் இனியது எது என்று. அதற்கு அவள் சொல்கிறாள், இனியது கேட்கின் தனி நெடுவேலோ இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனினும் இனிது ஆதியைத் தொழுதல், அதனினும் இனிது அறிவினற் சேர்தல், அதனினும் இனிது அறிவுள்ளோரை கனவிலும் நனவிலும் காண்பதுதானே. ஔவை என்ன சொல்கிறாள்? தனிமையில் இருப்பது இனிது, அந்த தனிமையிலும் இறைவனை நினைத்து வணங்குவது இனிது. அதைவிட இனிது சச்சங்கம், அதாவது ஞானம் படைத்த நல்லோரை சேர்ந்து வாழ்வது, நல்ல அறிவுள்ளோரோடு சேர்ந்து வாழ்வது இனிது அப்படிங்கிறார். எல்லாவற்றையும் விட இனிது எது அப்படின்னா கனவிலும் நனவிலும் அந்த பெரியோரை நினைத்து அவர்களை பின்பற்றி வாழ்வதே இனிது அப்படின்னு சொல்கிறார். இதையே தான் வாக்குண்டாம் பாடலிலும் சொல்கிறார். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்று. நல்லாரைனா யாரு? இந்த உலகத்துல நல்லோரை இப்ப பார்க்கறது அரிது. அப்படி ஒரு வேளை நாம பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்க நலமிக்க நல்லோர் சொல் கேட்பது நன்றே, அவர்கள் அந்த சொல்கின்ற அந்த சொல்லை கேட்டு நடப்பது நன்று, அவங்கள் உரைக்கும் அந்த குணங்களை உரைப்பதும் நன்று, அவர்களோடு சேர்ந்து இருப்பதும் நன்று அப்படின்னு சொல்கிறார்கள். இதையே ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த நிலையை அழகாக விளக்குகிறார். எப்படி? நுனியில் பிளவு உடைய நூல் ஊசியின் காது வழியே செல்லாது. அதேபோல் ஆசைகள் அற்பம் இருந்தாலும் ஒருவன் இறைவன் சன்னிதானத்தை அடைய மாட்டான். ஔவையார் கூறியது போல வள்ளுவரும் திருக்குறள்ல பெரியாரை துணைக்கோடால் சிற்றினம் சேராமை அப்படின்னு சொல்கிறார். ஒருவர் அடையும் பேறுகள் எல்லாவற்றிலும் அரிய பேறு என்ன? மூத்தோர் சொல் கேட்பது, அவர்களை சுற்றமாக்கி கொள்வது, அவர்களுடன் நட்பு வைத்துக் கொள்வது. அதை தான் திருக்குறள் அதிகாரம் நானூற்றி நாற்பத்தி மூன்றில் சொல்கிறார். அரியவற்றுள்ளெல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். ஒருவர் அடையும் பேறு எல்லாவற்றிலும் அரிய பேறு தன் வயதில் மூத்தவரோ அறிவுடையோரோடு சுற்றமாக்கி கொண்டு அவர்களோடு நட்பு கொள்வது.
இதையே தான் ராமலிங்க அடிகளாரும் சொல்கிறார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். வயதில் மூத்தவர், அறிவுடையோர், ஞானம் பெற்றோருடைய நட்பு வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நல்ல அறிவுடையோர், ஞானம் பெற்ற வயதில் மூத்தவர்களுடைய அறிவுரைகளை கேட்டு அவர்களை பின்பற்றி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்கள பின்பற்றி நடந்தோம் அப்படி என்றால் வாழ்வில் எல்லாவித நன்மைகளையும் பெறலாம். அதை விட இனியது எது என்று சொல்கிறார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு ஆன்மீக பதிவு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.